காஷ்மீரின் இந்த இடங்களில் இப்போது பனி கொட்டுதாம். ட்ரிப் போகலாமா? இந்தியாவின் குளிர்கால அதிசய பூமி என்று அழைக்கப்படும் குல்மார்க் பனி ஆர்வலர்களுக்கான சரியான இடமாகும். பனிச்சறுக்கு முதல் பனிமனிதர்களை உருவாக்குவது வரை அனைத்தையும் செய்யலாம். குல்மார்க் கோண்டோலாவில் சவாரியை மறந்துவிடாதீர்கள். பஹல்காமின் வினோதமான வசீகரம் பனி போர்வையின் கீழ் மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கும். லிட்டர் ஆற்றின் வழியாக உலா அல்லது அரு பள்ளத்தாக்கு வழியாக ஒரு மலையேற்றம் அதன் உறைபனி அழகில் உங்களை மயக்கும். சோன்மார்க் அல்லது தங்கத்தின் புல்வெளி குளிர்காலத்தில் பனி படர்ந்த சொர்க்கமாக மாறுகிறது. ஸ்ரீநகரின் தால் ஏரி ஓரளவு உறைந்து ஒரு புதுமையான அனுபவத்தை அளிக்கிறது. பாதி உறைந்த ஏரியில் படகு சவாரி செய்து சுற்றியுள்ள மலைகளின் அழகை ரசிக்கலாம். உயரமான மலைகள் மற்றும் பனி நிறைந்த தாவரவியல் பூங்காக்களால் சூழப்பட்ட கோக்கர்னா அமைதியான குளிர்கால விடுமுறைக்கு ஏற்றது. குல்மார்க் செல்லும் வழியில் தாங்மார்க் என்ற இந்த அழகான சிறிய நகரம் அமைந்துள்ளது. இது இப்போது பனியில் போர்வையால் மூடப்பட்டுள்ளது. பஹல்காமில் இருந்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ள அரு பள்ளத்தாக்கு பனி மூடிய மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான இடமாகும். சாகச விரும்பிகளுக்கு ஏற்றது. இந்த பால் பள்ளத்தாக்கு அதிகம் அறியப்படாதது, ஆனால் பிரமிக்க வைக்கும் அழகை கொண்டது. அதன் பனி நிலப்பரப்புகள், புல்வெளிகள் மற்றும் அடர்ந்த காடுகள் பார்த்து ரசிக்க வேண்டியவை. யுஸ்மார்க்கின் தீண்டப்படாத அழகு குளிர்காலத்தில் ஒரு விருந்தாகும். ஒரு அழகிய வெள்ளைத்தாளில் மூடப்பட்டிருக்கும் அதன் புல்வெளிகள்தான் இதன் உச்சபட்ச அழகு.